வந்து அல்தாஃபி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
சரி,
என்னன்னு சொன்னா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைமையில வந்து இரையச்சம் இல்லாம போச்சு, பள்ளிவாசல்கள் எல்லாம் மூடப்படக்கூடிய நிலைக்கு ஆளாகிவிட்டது, அங்க இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடியவங்க பிஜேபி RSS போன்றவர்களுடைய கைப்பாவை ஆகிட்டார்களா என்ற அச்ச உணர்வு எங்களுக்கு வருகிறது என்று சொல்கிறார். இதுக்கு சரியான விளக்கம்.
அது என்ன கேட்குறாங்கன்னா, தௌஹீத் ஜமாத்தில் இருந்து பொதுவாக நம்மெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, மக்களை குழப்புவதற்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, எவ்வளவு கீழ்த்தனமான காரியங்கள் மக்களிடத்திலே பரப்ப முடியுமோ, அது போன்ற காரியங்களை எல்லாம் ஜமாத்திலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு அசிங்கமான காரியத்தை செஞ்சுட்டாங்க, பல வருடங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க, ஆமா நான் செஞ்சேன்னா நான் ஒத்துக்கிட்டு தான் வெளியே போறேன் அப்படின்ற அடிப்படையில் ஜமாத்திலிருந்து பெண் குற்றச்சாட்டால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டவர்கள் தனியா ஒரு இயக்கம் களம் காண்றாங்க. சரி, மூதேவி முசீபத்து போய் ஏதாவது ஒண்ணு செய்யட்டும், மக்களை ஏதாவது நல்வழியின் பால் நேர்வழியின் பால் வழி நடத்துறாங்களா அப்படின்னு பார்த்தா தௌஹீத் ஜமாத்தை அழிக்கணும்னு வெறித்தனமா குறிக்கோளோடு தெரியுறாங்க. ரொம்ப வருத்தத்தோட வேதனையோட பதிய வச்சுக்கிறோம். ஒரு கடந்த ஒரு 30 வருடமா இந்த ஒரு நபர் மீது நம்மளாம் ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்போம். இங்க இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட கேட்டு பாருங்க, உங்க கணவன்மார்கள் அவர் மேல எவ்வளவு அலாதி பிரியம் வச்சிருப்பாங்கன்னு கேட்டு பாருங்க. லேசா ஒரு கேன்சர் வந்த காரணத்தினால, நான் அவரை சொல்றேன், இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு பெண் குற்றச்சாட்டுல நீக்கப்பட்டார்ல, அவரு கேன்சர் புற்றுநோயினால பாதிக்கப்பட்டதுனால தமிழகமே அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். ஜுமாவுடைய உரைகள் எல்லாம் அறிவிப்பு செஞ்சு தௌஹீத் வளர்றதுக்கு இவங்க தான் காரணம் அப்படி எல்லாம் ஆகா ஓகோன்னு நம்மளும் கொடுத்த காசை விட அதிகமா கூப்பிட்டோம் தான் இப்ப தோணுது. ரொம்ப ஒரு ஆச்சா போச்சோன்னு பில்டப் கொடுத்து, இல்லைன்னா உலகமே இல்லை தௌஹீதே இல்லைன்னு ஊருக்குள்ள சிவகாசியில அவ்வளவு பேர் அடி வாங்கியிருப்பான். சிவகாசிக்கும் அந்த ஆளுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனாலும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், வாங்கி தந்த பெருமையெல்லாம் ஒன்ன சேரும்ன்ற கதையா அங்க ஏறிக்கிட்டே இருக்கும். அப்ப அவ்வளவு ஒரு அலாதி பிரியம் நம்பிக்கை வச்சு ஒரு ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற லட்சோப லட்ச மக்களுக்கும் ஒரு துரோகத்தை செஞ்சு, ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி, தலைகுனிவை ஏற்படுத்தி, பயங்கரமா அந்த ஒரு ஆபாச ஆடியோவில் பேசி ரொம்ப கேவலமா ஒரு நாளாந்திர விபச்சாரத்திலேயே ஊறி தலைக்கிறவங்க கூட இந்த மாதிரி பேச மாட்டான்ற லெவலுக்கு ரொம்ப கேவலமான முறையில பேசி ஜமாத்திலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டாங்க. அவங்க அந்த மாதிரி அசிங்கம் செஞ்சதற்கு பிறகு கூட ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல எண்ணம் இருந்துச்சு. சரி, ஏதோ செஞ்சுட்டாங்க, செய்தான், வழி கெடுத்துட்டான், பரவாயில்ல, அப்படியே போயிருந்தா கூட அவர் செய்யட்டும்பா, மனுஷனா தப்பு செய்யறவன் தான் அப்படின்னு வாயமுடி மௌனியா இருந்தா அப்படியே மக்கள் போயிருப்பார்கள். என்ன ஆகுது, தௌஹீத் ஜமாத்தை குழி தோண்டி புதைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, விரும்புறாங்க. நான் இல்லாத ஒரு இடத்துல எதுவுமே இயங்கக்கூடாது, எதுவுமே நடக்கக்கூடாது, நான் தான் இதற்கு உருவாக்கியது, நான் தான் ஆணிவேர், நான் தான் அஸ்திவாரம், நான் தான் அந்த மாதிரி சில நினைப்பில் இருந்து கொண்டு நான் இல்லைன்னா எதுவும் இல்லைன்னு. அல்லாஹ் என்ன பார்த்தான், நீ இல்லைன்னாலும் இதை நடத்துவண்டானா அப்படின்னு அல்லாஹ் தூக்கி நிறுத்திட்டான். நீ தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு ஜமாத்துல நீ ஆள் கிடையாது, கொள்கைக்கு தான் மக்கள், கொள்கைக்கு தான் ஆளுன்னு அல்லாஹ் நிரூபிக்கிறான்னு வைங்களேன். என்ன ஆகுது, ஆரம்பத்தில் 333/3, அதாவது தௌஹீத் ஜமாத்தினுடைய ரிஜிஸ்டர் நம்பரை பாத்தீங்கன்னா 333/3 போட்டிருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம், 2003 ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு அமைப்பு தௌஹீத் ஜமாத். அதுக்குதான் அந்த பேனர்லாம் ஓரத்துல போட்டிருப்பாங்க, நிறைய நோட்டீஸ்கள்ல போட்டிருப்பாங்க 333/3ன்னு. தௌஹீத் ஜமாத் அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கம், ஒரு அமைப்பு, ஒரு ஜமாத்துன்னு. இந்த தௌஹீத் ஜமாத் வர்றதுக்கு முன்னாடி சில இடங்கள்ல பள்ளிவாசல் கட்டுமானத்திற்காக தௌஹீது மக்கள் எல்லாம் சேர்ந்து பள்ளிவாசலுக்கு உண்டான கட்டுமான பணியை ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல ஒரு பள்ளிவாசலை கட்டணும்னு. அப்ப அது தௌஹீத் ஜமாத் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்காது. ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னா ஒண்ணு சங்கம்ன்ற பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும், அல்லது அமைப்புன்ற பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும். இது தௌஹீத் ஜமாத்துல. அப்ப அந்த அமைப்பு சங்கம் இதெல்லாம் ஆரம்ப நேரம், மக்கள் சக்தி குறைவான நேரம், கவர்மெண்ட் ரீதியா பிரச்சனை வரும்ன்ற சூழல்ல உள்ள நேரத்துல ட்ரஸ்ட்னு ஒண்ணு ஆரம்பிப்பாங்க. ஒரு 3 பேர் 4 பேர் 5 பேர் சேர்ந்து ட்ரஸ்ட்னு சொல்லி ஒரு பள்ளிய அவங்க பேர்ல தான் பள்ளி இருக்கும். ஆனா அவங்களா லட்சோப லட்ச பணத்தை போட்டிருப்பாங்களா? போட்டிருக்க மாட்டாங்க. தௌஹீத் ஜமாத் மக்களால் பணம் வசூலிக்கப்பட்டு அவர்களுடைய ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பணத்தை ஒப்படைத்து அது மூலமா 5 பேர் பொறுப்பாளர் அவங்க பேர்ல இருக்கும். ஆனா பணத்தை கொடுக்கறதுல யாரா தான் இருப்பாங்க? தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகள், தௌஹீத் ஜமாத் உறுப்பினர்கள், தௌஹீத் ஜமாத் ஆதரவாளர்களாகத்தான் இருப்பாங்க. இப்ப சமீபத்துல என்ன ஆகி போயிருச்சு அப்படின்னா, இந்த ஜமாத்துல இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டவங்க இப்ப நம்ம பள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா தௌஹீத் ஜமாத் பேர்ல இருக்கும், பஞ்சாயத்து இல்லை. இந்த மாதிரி நிறைய பள்ளிவாசல்கள், பெரும்பாலும் ஒரு 5-6 பள்ளிவாசல்களை தவிர தமிழகத்தில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட மருகசுகள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற பெயரில் இருக்கிறது. இந்த 5-6 மருகசு மாத்திரம் யார் பேர்ல? அது ட்ரஸ்ட் நேம்ல பதிவு செய்யப்பட்டது. உதாரணத்துக்கு பாண்டிச்சேரியில இருக்கிற சுல்தான்பேட் என்ற ஒரு பள்ளி, அது மாதிரி திருவாரூர்ல கொடிக்கால்பாளையம் அப்படின்ற இடத்துல ஒரு பள்ளி. இது மாதிரி ட்ரஸ்ட் பேர்ல உள்ள பள்ளி எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஆரம்பத்துல இவங்களை ஓச்சு தள்ளணும், நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறம் தௌஹீத் ஜமாத்தை அழிச்சிடணும்னு நினைச்சாங்க. முடியல. மக்கள் வந்து ரொம்ப ஆதரவா இருக்கிறாங்க, தெளிவா தெரியுது ஐயா, இது ஆடியோ வந்து நீ பேசினதுதான், பெண் குற்றச்சாட்டு அது உண்மைதான், அது ஓப்பனா டிக்ளேர் ஆகுதே, இதுக்கு போட்டுக்கிட்டு மெமிக்கிரி அது இதுன்னு, மெமிக்கிரினா நயன்தாரா கூட பேசி ஒரு மெமிக்கிரி போட்டு தாயேன்னு கேட்கறாங்க பேஸ்புக்ல. எனக்கு வந்து காஜல் அகர்வால் கூட அண்ணன் ஸ்பீச்சை போட்டு ஒரு மெமிக்கிரி அடிச்சு விடுங்களேன் அப்படின்லாம் கேட்கறாங்க. மெமிக்கிரினா யாரு கூடலாலும் பேசலாம்ல, மெமிக்கிரினா குறிப்பிட்ட அந்த இன்னும் சவால்லாம் விடுறாங்க, நான் 6 லட்சம் ரூபா தர்றேன், எனக்கு வந்து இந்த ஹீரோயின் கூட என் வாய்ஸை கம்பேர் பண்ணி ஒரு மெமிக்கிரி தயாரிச்சு கொடுங்க, 6 லட்சம் ரூபா நான் தர்றேன்னு. அது மாதிரிலாம் தயாரிக்கலாம் முடியாது, பொய் தான், உண்மை. அது மெமிக்கிரி டுபிக்கிரி அதெல்லாம் ஒரு டுபாக்கூர் தான். அது மெமிக்கிரிலான்றது அப்படின்னா இன்னைக்கு எத்தனை மெமிக்கிரி வந்திருக்கணும்ல. அவங்க நினைச்சாலே பணத்தை கொடுத்து வேற ஒரு பெண்ணோட பேசி மெமிக்கிரி கொடுத்துருக்கலாம்ல. அப்ப மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, இது உண்மையிலே மாட்டிக்கிட்டாரு, எலி பொந்துல சிக்கிட்டாரு தான், வெளியே போக முடியல, கழுத்து மாட்டிக்கிச்சு, உண்மைதான்னு மக்கள் நம்பிட்டாங்க. போயிட்டு போப்பா, நீ அல்லாவுக்கு நீ பதில் சொல்லிக்கணும், ஒதுங்கிக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு ஜமாத்து நல்ல விதமா இயங்கிக்கிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட நாம ஏகத்துவத்தை தானே சொல்றோம், சிறுக்கையா விதைக்கிறோம், வட்டி வாங்கன்னு சொல்றோமா? நம்ம ஜமாத்தினுடைய பைலாவை அந்த ஆள் வெளியே போனதுக்கு அப்புறம் வரதட்சணை கல்யாணம் வாங்கினாதான் தௌஹீத் ஜமாத் உறுப்பினர் நான் ஏகத்துவத்தை சொல்றோம். தௌஹீது சொந்தங்கள், தௌஹீது சிறார்களை உருவாக்குகிறோம். பெண்களை பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடுறாங்க நம்பிக்கையில. எப்படி தெளிவா இருக்க போய்தான் கொள்கை அடிப்படையில. அப்ப ஜமாத்தை அழிக்கணும்ன்றதுக்காக என்ன பண்றாங்க, அங்கங்க ஊர்ல இருக்கிற இந்த ட்ரஸ்ட்ன்ற பேர்ல பள்ளிவாசல் இருக்கும்ல, அந்த பள்ளி பேர்ல இருக்கிறத வேணா ட்ரஸ்ட்ல இருக்கலாம். அதை கட்டுனதா இருக்கட்டும், அதுக்கு பேஸ்மெண்ட் போட்டதா இருக்கட்டும், உருவாக்குனதா இருக்கட்டும், அதுக்கு ரத்த சிந்தி வேர்வை சிந்தினதா இருக்கட்டும், வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்பதா இருக்கட்டும், எல்லாமே தௌஹீத் ஜமாத் உறுப்பினர்களா இருப்பாங்க, தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகளா இருப்பாங்க. அந்த மாதிரி பள்ளி எல்லாம் அபகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அபகரிக்கிறதுனா எப்படி? அங்க ட்ரஸ்ட்ல இருக்கிற ஆட்களுடைய மண்டையை கழுவுறது. பாருங்க, இவன் பொருளாதார குற்றச்சாட்டு பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு அநியாயம் பண்ணிட்டான், மெமிக்ரி தான் நான் பேசினது, உலகமகா அயோக்கியத்தனம் நடந்துருச்சு, நான் வந்து பேசினது அந்த பெண்ணு கூட எல்லாம் பேசல, நான் அந்த பெண்ணுடைய அக்காட்டெல்லாம் வந்து சாட்சியை கலைக்கல, அப்போலோ கனிப்பாட்ட நான் பேசலன்ற மாதிரி நிறைய சொல்றாங்கன்னு வைங்களேன். கப்சா கதைகள், கட்டுக்கதைகள், பெரிய ஒரு ராஜதந்திர தினத்தந்தில வர்ற கதையெல்லாம் அவளை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு கதை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு முறை இருக்கட்டும். இந்த மாதிரி ட்ரஸ்ட் பள்ளியெல்லாம் கை வச்சு பிரச்சனையை உண்டு பண்றது. நிர்வாகம் தௌஹீத் ஜமாத்துல இருக்கும். தௌஹீத் ஜமாத்து மக்கள் நிர்வாகம் பண்ணுவாங்க. திடீர்னு உள்ள வர வேண்டியது, பள்ளிவாசலை விட்டு வெளியே போங்க, இதுக்குப்பா வெளியே போகணும், இல்ல உங்க செயல் எங்களுக்கு பிடிக்கல, ஏன் பிடிக்கல, இல்ல எங்க பேர்ல தான் இருக்கு பள்ளிவாசல், என்ன எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற, பள்ளிவாசல் ட்ரஸ்ட் பேர்ல தான் இருக்குது, எங்க 5 பேருக்கு தான் சொந்தம், நீ வெளியே போ. நான் காசு கொடுத்து கட்டினதுயா, நான் சொந்தமா என் உழைப்பையெல்லாம் போட்டு என் ஊர் மக்கள் தௌஹீத் மக்கள் காசு போட்டு கட்டினாங்க, நீ ஒரு 5 பேர் மட்டும் அப்ப வீட்டு சொத்தான்ற லெவலுக்கு நீ 5 பேர் மட்டும் கட்ட பள்ளியா, எவ்வளவு ஒரு அநியாயம்னு பாருங்க. இவங்க 5 பேர் ட்ரஸ்ட்ல இருப்பாங்களாம், இந்த 5 பேர் மட்டும் கட்டின பள்ளியான்னா கிடையாது. நாங்க அத்தனை பேர் காசு போட்டு கட்டி இருக்கிறோம். இவ்வளவு நாள் தாவா பண்ணி இத்தனை மக்களை வென்றெடுத்திருக்கிறோம், ஏகத்துவத்தை எடுத்து சொல்லி இருக்கிறோம். இந்த பாரு 10 வருஷமா 15 வருஷமா மினிட் புக்க பாரு, பில் புக்க பாரு, ரசீதை பாரு, இந்த பள்ளிவாசல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை கட்டினது நாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் நீ கொடுத்த, ஷெட்டு போட்டது நாங்க, பள்ளிவாசல்ல மராமத்து பணிகள் செஞ்சது நாங்க, பள்ளிவாசல்ல பொருட்களை எல்லாம் வாங்கி போட்டது நாங்க, எல்லாம் வெளியே போ. உடனே நைட்டோ நைட்டா வந்து வெளியே போனா அடிச்சு வரணும்னா என்ன ஆகும்? பாண்டிச்சேரி உதாரணத்துக்கு சுல்தான்பேட்டை பள்ளிவாசல், அதுல உள்ள ஒரு ட்ரஸ்டி ஆள மண்டையை கழுவி அவரை பள்ளிவாசலை அபகரிக்கிற வேலையை செய்யற மாதிரி வச்சு வெளியே போன்னு சொல்லி மக்கள் எல்லாம் நம்ம ஆட்கள் எல்லாம் கூடிடுறாங்க. அவங்க ஆட்கள் புரியாத மக்கள் ஒரு கூட்டம் கூடிருங்க. இப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்துல பேசி சுமூகமா தீர்க்கமா முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையில கூட்டம் கூடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் வந்துடும். போலீஸ் வந்தால் என்ன நடக்கும்? ஒரு இடத்தில் 2 தரப்பு மத்தியில பிரச்சனை நடக்குதுன்னா தாலுகா ஆபீஸ்ல இருந்து ஆள் வருவாங்க, மாவட்ட அலுவலகத்திலிருந்து ஆள் வருவாங்க, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ஆள் அனுப்பி விடுவான், போலீஸை இறக்குவான். ஃபர்ஸ்ட் அவன் செய்யக்கூடிய காரியம் என்னன்னா பள்ளிவாசலை பூட்டு. இதான் நடக்கும். நல்ல கவனிக்கணும். பள்ளிவாசலை வந்து நம்ம பூட்டிட்டோம், அது பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம்னு பில்டப் கொடுக்கறாங்க. இங்க இருந்து நெருப்ப பத்த வச்சு பிரச்சனையை கிளப்பி மக்கள் 2 கூறா நிற்கும் போது ஃபர்ஸ்ட் அவன் பேசவே மாட்டான். வந்து யார் சொத்து, யாரு கட்டினது, யார் வசூல், அது பேச்சே கிடையாது. யாரு பேர்ல இருந்தாலும் சரி பள்ளிவாசலை பூட்டு, நேரா ஆபீஸ்க்கு வா கூப்பிட்டுருவான். பள்ளிவாசலை பூட்டினா என்ன ஆகும்? தொழுகை நடக்காது. தொழுகை நடக்கலன்னா பாங்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? சீலை வச்சுட்டு போயிருவான். அதுக்கப்புறம் கேஸ் நடக்கும். யாரு தரப்பு, யாருக்கு உண்டான உரிமை, இப்படித்தான் நடக்குது. பாண்டிச்சேரியில சுல்தான்பேட்டையில அந்த ட்ரஸ்ட்ல உள்ள சகோதரர்கள் நம்மள்ட்ட வாக்கு கொடுத்தாங்க, உங்களுக்கு கொடுத்துடுறோம், தௌஹீத் ஜமாத் சார்பா தான் கட்டப்பட்டது. அவன் 5க்கு பிறகுதான் ட்ரஸ்ட உருவாக்குறான் பாண்டிச்சேரி சுல்தான்பேட்டையில. 2000 ஆண்டுகளுக்கு ஆண்டுல இருந்து 2001ல 2002லயே தௌஹீத் ஜமாத்துக்கு சுல்தான்பேட்டையில இருக்குது. அந்த ரசீதை காட்டுறாங்க, ஆதாரம் அந்த பாரு. நீ பள்ளி கட்டின பேரு தான் ட்ரஸ்ட், வசூல் பண்ணதெல்லாம் தௌஹீத் ஜமாத்து பிள்ளை. இந்த மாதிரி பெண்கள் பயான் நடத்திருக்கிறோமே, பொதுக்கூட்டம் நடத்திருக்கிறோமே, எளிய மார்க்கு நடத்திருக்கிறோமே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். இப்ப ஆதாரத்தை காட்டுறான். ஏண்டா உன் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ஜமாத் இருக்குது இல்ல, ஒரு சின்ன பிரச்சனை ஜமாத் பேர்ல பள்ளிவாசல் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, அதனால தானே ட்ரஸ்ட் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணோம், இப்படிலாம் காட்டுறாங்க. வெளியே போ. ட்ரஸ்ட் ஆட்கள் நமக்கு ஆதரவா இருந்தாங்க, பள்ளிவாசல கொடுத்துடுறோம். கொரோனாவுடைய டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுட்டாங்க. தௌஹீத் ஜமாத்துன்னு பேர்லாம் எழுதிருந்துச்சு, அதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு அழிச்சிட்டாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஏன் இப்படிலாம் செய்றீங்க? இல்ல கல்லை எடுத்துருவோம், உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம்னு வாக்கு கொடுத்தவர்கள் சமீபத்துல என்ன ஆகுது, ஃபஜ்ருடைய நேரத்துல வந்து கரெக்டா தொழுகைக்கு வருகிற பொழுது நம்ம ஆட்கள் தொழுகைக்காக வந்து நிக்கிறாங்க, எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறாங்க, வெளியே போ, எல்லாம் தௌஹீத் ஜமாத் எல்லாம் வெளியே போ. சரி பள்ளிவாசல் ஓ பள்ளிவாசலா இருக்கட்டும்டா, தொழுகைக்கு ஒரு அனுமதி கிடையாதா? எவ்வளவு ஒரு கொடூரமான காட்டு மிராண்டி செயல்னு பாருங்க. அமிச்சா காலையில போலீஸ் கூடிருது, வந்து ஒரு பூட்டை போட்டுட்டு போலீஸ் போயிடுறான். இதாங்க நடக்குது. சிம்பிளா சொல்றதா இருந்தா திருவாரூர்ல கொடிக்கால் பாளையம்னு ஒரு இடம், இதே பிரச்சனை தான் வந்துச்சு. மண்டை கழுவிட்டாங்க ரெண்டு பேரு, அண்ணனும் தம்பி மண்டை கழுவி என் பள்ளிவாசலை அபகரிச்சிருங்க அப்படின்னு மாதிரி சொல்ல நம்ம போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறோம். அவங்க என்ன பண்றாங்க, ஜமாத்து பணத்திலிருந்து ஒரு கணிசமான லட்சக்கணக்கான தொகை எடுத்து வேற ஒரு இடத்துல அவன் பேர்ல சொந்த பேர்ல இடத்தை வாங்கி போட்டிருக்கிறான். எவ்வளவு ஒரு அமானித மோசடின்னு பாருங்க. மக்கள்கிட்ட எல்லாம் பணத்தை வசூல் பண்ணி சேஃப்டிக்காக அந்த ஜமாத்துல இருந்து வெளியே போக போறோம், அதுக்கு என்ன பண்ணணும், இவன்கிட்ட இருந்தே காசை வாங்கி ஒரு இடத்துல சொந்த பேர்ல இடத்தை வாங்கி போட்டு அவ்வளவு ஒரு கொடுமை செஞ்சதற்கு பிறகும் கூட கொடிக்கால் பாளையத்துல பேசி முடிவெடுத்து, வேண்டாம், பிரச்சனை பண்ண வேணாம், நம்ம உரிமை நசிக்கப்படுகிறது, நமக்கு துரோகம் இழைக்கிறார்கள், நம் முதுகிலே குத்துகிறார்கள், நம்மை கீழே போட்டு மிதித்து சம்மட்டியாக்குகிறார்கள், இருந்தாலும் நாம் களமிறக்கி லட்சோப லட்ச மக்களை கூட்டி அந்த கொடிக்கால் பாளையம் பள்ளிவாசல் ட்ரஸ்ட் பேர்ல உள்ள பள்ளிவாசலை அபகரிச்சிருக்க முடியும். அபகரிப்புன்னா நம்ம சொந்த சொத்து, அது நம்ம கட்டினது, நம்ம காசு போட்டது. ஆனாலும் எப்படி முடிவெடுக்கிறோம்னா, வேண்டாம், பேசி ஒத்து வருதான்னு பார்ப்போம், இல்லன்னா பக்கத்திலே ஒரு இடத்தை போட்டுருவோம்னு அல்லாஹ்வுடைய கிருபையினால பள்ளிவாசல் மூடப்படக்கூடாது. இவன் அந்த மாதிரி வேலையை தான் பாக்குறாங்க. பள்ளிவாசல மூடினாலும் பிரச்சனை இல்லை, இவனுக்கு பள்ளிவாசல் போக கூடாதுன்னு ஒரு கெட்ட எண்ணம், ஒரு எய்ட்ஸ் சிந்தனை, ஒரு சைத்தானிய சிந்தனை மூளையில் இருக்குது. அதனால கொடிக்கால் பாளையத்தில் எப்படி முடிவெடுத்தோம்னா, நம்ம கொடிக்கால் பாளையம் கிளை 2ன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இடத்தை வாங்கி அல்லாஹ்வுடைய கிருபையினால நூற்றுக்கணக்கான மக்கள் அங்க தொழுகை நடத்துறாங்க. ஜும்மாவுல ஆட்கள் குழுமி இருக்கிறாங்க. இங்க கொடிக்கால் பாளையம் ட்ரஸ்ட் பள்ளி மக்கள் வர்றது இல்ல, தௌஹீத் மக்கள் விளங்கிட்டாங்க. ஏண்டாப்பா ஜமாத்து பேரை சொல்லி வசூல் பண்ண, ஜமாத்துக்காக காசு வாங்கினேன். இப்ப என்ன மேட்ருன்னா, இது அப்படியே திருப்புறாங்க நம்ம மேல. நாங்க காசு போட்டு கட்டினது, நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வசூல் பண்ணது, பேரு உன் பேர்ல இருக்கிறன்றதுக்காக எங்களை வெளியே போன அநியாயம் பண்றேன், சரி போய் தொலை. ஆனா பெரிய ஒரு மாபாதக அவதூறு என்னன்னா, தௌஹீத் ஜமாத்துக்காரர்கள் பள்ளிவாசலை மூடுகிறார்கள் என்று மக்களுக்கு மத்தியில ஒரு சென்டிமெண்ட்டை கிளப்புறாங்க. அதுல இந்த ஆளு இப்போ சகோதரர் கேள்வி கேட்டாங்கல்ல, அவர் பேரு சொல்றதுக்கே நமக்கு கூசுது, பக்கீர் பாபு பாய். அவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு ஒரு RSS சிந்தனை வந்துருச்சு போல, RSS கார மாதிரி எல்லாம் வேலை பார்க்கறாங்க, ஒரு இரையச்சமுடைய ஒருத்தன் இப்படி சொல்லுவானா? உனக்கு என்ன மேட்ருன்னு தெரியுமா? பள்ளிவாசல் பிரச்சனை உனக்கு தெரியுமா? அடே அயோக்கியத்தனமான வேலை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், எங்க உரிமையெல்லாம் நசுக்கி நாசமாக்கிக்கிட்டு இருக்கிறான். இவர் அப்படியே நம்மளை பார்த்து உங்களுக்கு RSS சிந்தனை வந்துருச்சு போல, அதனாலதான் இப்படி வேலை பார்க்கறாங்கன்னு அது கேட்பதற்கு வெறியேத்துகிற அளவிற்கு நம்மளை எல்லாம் பார்த்தா RSS சிந்தனைன்ற உடையவர்னு அவரு பொது மேடையில ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில சொல்லிட்டு போறாரு. நான் அல்லாஹ் மேல கொஞ்சம் கூட பயம் இல்லையா உனக்கெல்லாம்? கடுகளவுக்கு கூட பயம் இல்லையா? நாங்க பள்ளிவாசல பூட்டக்கூடாதுன்னு வெளியே போறோம், என் உரிமையெல்லாம் விட்டுட்டு நீங்க பூட்டுறதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கோவில்பட்டியாக இருக்கட்டும், பூந்தமல்லியாக இருக்கட்டும், துளசியாப்பட்டினமாக இருக்கட்டும், பொறையாறாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் இவங்க புத்தி என்னன்னா, தௌஹீத் ஜமாத்துல லேச அதிருப்தியில் இருக்கிற ஆளை மண்டை கழுவி அவன் பள்ளிவாசல் சொந்தக்காரனா இருப்பான், ட்ரஸ்ட்ல உரிமையாளரா இருப்பான், அவன் அப்படியே இழுக்க வேண்டியது, பள்ளிவாசலை இழுத்து மூடு, தொழக்கூடாது. இந்த மாதிரி காரியங்களை செய்பவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கணும். நீங்க துவா செய்யுங்க அல்லாஹ்ட்ட ஒவ்வொருத்தரும், யா அல்லாஹ் பள்ளிவாசல் மூடுவதற்கு தௌஹீத் ஜமாத்து தான் காரணமாக இருந்தால் யா அல்லாஹ் அவங்களை நீ பாத்துக்க யா அல்லாஹ். ஒவ்வொருத்தரும் கையேந்துவோம், யா அல்லாஹ் பள்ளிவாசலை இழுத்து மூடுவதற்கு, அநியாயம் செய்வதற்கு ஜமாத்திலிருந்து குற்றச்சாட்டால் நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் காரணமாக இருந்தால் யா அல்லாஹ் அவங்களை நீ பாத்துக்க. அல்லாஹ்ட்ட விடுங்க, தெளிவா தெரியுது, ஆதாரம் இருக்குது, பள்ளிவாசல தரமாட்டேங்கிறாங்க, உன் பேர்ல இருக்கிறன்றதுனால உன் பள்ளிவாசல் ஆயிருமா? இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த பள்ளிவாசல் விஷயத்தில் மன உளைச்சலையும் RSS சிந்தனை உடையவர்கள் என்று கேடுகட்ட வார்த்தையும் பதிவு வைக்கிறார்கள். இவரு எந்த சிந்தனையில வெளியே போனாரு?
நம்மள RSS சிந்தனைன்றாரு, இவர் பெண் சிந்தனையில தானே வெளியே போனாரு. அப்ப நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம். யாரையும் வந்து காழ்ப்புணர்வு அடிப்படையில உங்களை மாதிரிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ வந்து எவ்வளவு திட்டுறியோ அந்த அளவுக்கு உன்னை பத்தி நீ செஞ்சதே சொல்ல முடியும். நம்ம அந்த மாதிரி நம்ம ஆட்கள் கிடையாது. நமக்கு தேவை மக்கள்கிட்ட உண்மையை பதிய வைக்கணும் தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப என்ன ஆகுதுன்னா, ஜமாத்து மாநில நிர்வாகிகளின் மனைவிமார்கள் சம்பந்தமா சிலர் கேவலமா இந்த ஜெயினுல் ஆபிதீன் ஆட்களும் பக்கீர் பாபு ஆட்களும் கேவலமா காதுகளால் கேட்க முடியாத அளவிற்கு அவர் ஆரம்பிக்கும் போதே இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். கூட்டி கொடுத்தவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாப்புல. ஈனப்பைய இவன் தான் எனக்கு கூட்டி கொடுத்தான். ஏண்டா உனக்கு ஆடி ஆதார் இருக்குது. இவர் ஆடி ஆதாரத்தை எப்படி சொல்றாரு? எனக்கு கூட்டி கொடுத்தவன் இவன் தான், ஈனப்பைய அப்படின்னு. ஜமாத் மாநில நிர்வாகிகளின் மனைவிமார்களை இவரு கூட அவரு கூட சம்பந்தப்படுத்தி, உன் பொண்டாட்டி அனுப்பு, உங்க அம்மாவை அனுப்பு, உன் தங்கச்சி அனுப்பு, உனக்கு 6 வயசு புள்ள இருக்குதுல அவளை அனுப்பு, இப்படிலாம் ரொம்ப ஒரு காதுகளால் கேட்க முடியாத அளவிற்கு என்னடா இவங்கெல்லாம் இவ்வளவு நாள் தௌஹீதுல தான் இருந்தாங்களா, அல்லக்கை விட மோசமாயிட்டாங்களே, கூலிப்படையை வச்சு விட மோசமாயிட்டாங்களே, அரசியல்வாதியை விட மோசமாயிட்டானே. பாத்துக்க, சாக்கடை அப்துல்லான்னு ஒருத்தன் உண்டு, அப்துல்லா தௌஹீதின்னு. கேவலம் கேவலமா ரொம்ப ஒரு கெட்ட வார்த்தைகளிலேயே சாக்கடையில ஊர்ற பண்ணி கூட சேர்ந்தவன் மாதிரி பயங்கரமான வார்த்தைகள். ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒரு பள்ளிவாசலையும் முடிக்கிறாங்க, தப்பும் பண்ணிக்கிறாங்க, நம்ம மேல குற்றச்சாட்டு வைக்கிறான். குற்றச்சாட்டு இல்லை நிரூபிச்சா இல்லை மெமிக்ரி அப்படின்றான். பள்ளிவாசல மூடினது அவன், சொந்த நமக்கு தான் அந்த பள்ளி. இவங்க இழுத்து மூடிட்டு RSS சிந்தனை உடையவர் இப்படின்னா என்ன தோணுது நமக்கு? யாழ்லா அல்ல நீ பாத்துக்க யாழ்லா, ஒரு அயோக்கியனை விடாத. இந்த மாதிரி பெண் குற்றச்சாட்டுல மாட்டி ஆதார் இருக்குது இல்லைன்றான், மக்களை எல்லாம் நம்ப வச்சு கழுத்து இருக்கிறான். தொழக்கூடிய பள்ளிவாசல பூட்டணும்னு ஒருத்தருக்கு சிந்தனை வந்துச்சுன்னா இவனை விட ஒரு கேடுகட்ட சிந்தனை உடையவன் உலகத்தில் இருக்க முடியுமா? அப்படிப்பட்டவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால பொதுமக்களுக்கு நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது அதுதான். அவங்களுடைய கிரேடே வேற மாதிரி ஆயிடுச்சு. சிந்தனையாக இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தை அழிச்சிடணும், இதான் அவர்களுடைய நோக்கம். நீ என்னதான் வந்து பள்ளிவாசல பூட்டு நான் குற்றச்சாட்டு சொன்னாலும், அநியாயமா நடவடிக்கை எடுத்துட்டான்னு குற்றச்சாட்டு வச்சாலும், அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிற வரைக்கும், கொள்கையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிற வரைக்கும், மக்களிடத்தில் உண்மையை போதித்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் இந்த ஜமாத்தை எந்த கொம்பனாலையும் லேசா முடிய கூட அசைக்க முடியாது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிற வரைக்கும்.
இவன் அழிச்சிடலாம்ன்ற அவன் சிந்தனை முடியல, எப்படியாவது முட்டி மோதி ஏதாவது பண்ணிடலாம் பாக்குறாங்க. அப்ப இந்த பள்ளிவாசல் பூட்டுறவங்க RSS சிந்தனை வந்துருச்சுன்னா அது அவங்களுக்கு தான் குறிக்கும். அது அப்படியே நேர் முரணா அவங்களுக்கு தான் அந்த சிந்தனை இருக்குது. இதை பதிய வச்சுக்கிறோம். இது சம்பந்தமா நம்ம ஜமாத் சார்பாக ஒரு மணி நேரத்திற்கு நெருக்கமான வீடியோ ஒன்று முகநூல்ல வெளியிட்டிருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிக விவரங்களுக்கு நீங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்த கேள்வி.
பெண்கள்.